Dear viewer, please subscribe to my channel and press the bell icon to get notifications of my new videos. Also like, share, and comment on my videos.
பழமொழி நானூறு. நட்பின் இயல்பு சொல்லும் பொருளும் உணர்தல்.
பொறை இன்றி நட்டார்க்கு நட்டார் உரைத்த உரையும் பொருள் முடிவும் ஒன்றால் உரை பிறிது கொண்டு எடுத்துக் கூறல் கொடுங் கழி தண் சேர்ப்ப. ஒன்று எற்றி வெண்படைக்கோள் ஒன்று.
பொருள். வளைவான உப்பங்கழிகள் நிறைந்துள்ள குளிர்ச்சி பொருந்திய கடற்கரை நாட்டுக்கு உரியவனே. உள்ளத்திலே கள்ளமில்லாமல் நட்புச் செய்தவர்களுக்கு நண்பர்கள் சொன்ன சொல்லும் அவற்றின் பொருள் முடிவும் ஒன்றாகவே தோன்றும். சொன்ன சொற்களை வேறுபட்ட பொருளாக எடுத்துக் கொண்டு பழி கூறுதல், ஒருவனுடைய பாவினை ஏற்றி மற்றொருவனுடைய பாவாகக் கட்டுதலோடு பொருத்தம் உடையதாகும்.
பழமொழி ஒன்று எற்றி வெண்படைக்கோள் ஒன்று.
கருத்து. மனம் வேறு, சொல் வேறாக நட்பினரிடத்தில் கூறுதல் மிக்க வஞ்சனை பொருந்தியதாகக் கருதப்படும்.
Meaning in brief, the mind is different, telling the words are different to his friends, is considered to be very deceitful.